நேற்றே வந்து வீடியோ எடுக்கும்போதே ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தாங்க. இது வேறு இந்த காஞ்ச மிளகாலாம் எங்கே வச்சுருக்காங்கன்னே தெரியல. மேடம் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, இன்னும் ஏந்திரிக்கல. நான் கூட அங்கே ஏதோ உருட்டிட்டு இருக்க சவுண்டு கேட்டு ஏந்துருவான்னு நினச்சேன். இப்போ வந்து நம்ம வந்து சட்னி வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, என்னடா இது நரி இல்லை நீ மட்டும் வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? நரிக்கு வந்து ரொம்ப உடம்பு முடியல, அதனால் ஏந்திரிக்கவே இல்லை. காலையிலேருந்து படுத்துகிட்டே இருக்கா. சரி, எல்லாம் போட்ட ஜாமான்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. சரி, நரிக்காக ஏதாவது சாப்பாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் போய் எழுப்பலாம். ஏன்னா அதாவது ரொம்ப முடியலன்னு சொன்னா காலைல எழுப்பும்போதே மணி ஒன்றா ஒரு 8, 8:30 இருக்கும். இன்னமும் தூங்கிட்டு தான் இருக்கா, ரொம்ப உடம்பு முடியல போல். சரி வாங்க, அவளுக்காக ஏதாவது ஒன்று சமைச்சு எடுத்துகிட்டு போயிட்டு அப்புறம் எழுப்பலாம். இன்றைக்கி நம்மளே தான் வீடியோ எடுக்கணும், அதனால தான் லைட் வச்சு எடுக்கலாம். ஸ்டாண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்று எடுக்கணும். சரி வாங்க, என்ன செய்கிறேன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஆறு மாத பிள்ளை போல மடியிலே மடியிலே உறங்கிவிடு. நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவையில்லை, நீ வந்த நேரம் நெஞ்சில் ஒரு ஓடல் இல்லை. வண்ண பூக்கள் வேர்க்கும் முன்னே வரச் சொல்லு தென்றலை, வரச் சொல்லு தென்றலை.
இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மாவு வந்து எப்போவுமே நிறைய வந்து அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருவா. இன்றைக்கி சிம்பிளாக ஏதாவது சரி தோசை ஏதாவது ஊற்றி கொடுத்துடலாம், நமக்கும் லேட் ஆகுது, சீக்கிரம் போகணும். அதனால் மாவு எப்போவுமே அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருவா. நாங்கள் எப்போவுமே கடையில் அவ்வளோ வாங்க மாட்டோம். ஏதாவது வெளியில் போயிட்டு வந்தால் நம்மளால் அரைக்க முடியலனா மட்டும்தான் கடையில் வாங்குவோம். அதனால் மாவு ரெடியாக அரைச்சி வச்சுருக்கா. அதில் எடுத்து உப்பு போடாமல் வச்சுருக்கா, அப்படியே தான் அரைச்சி வச்சுருக்கா. மாவு கொஞ்சம் எடுத்துகிட்டு உப்பு போட்டு தோசை ஊற்றி எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். மாவு ஒரு 4 கரண்டி மாவு எடுத்துருக்கேன். அதுவே போதும்னு நினைக்கிறேன் 2 பேருக்கு. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மாவை கரைச்சி நம்ம ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடணும். மேடம் வேறு நேற்றே வந்து வீடியோ எடுக்கும்போதே ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தாங்க. நீங்கள் கவனிச்சிருந்தீங்கன்னா, கரெக்டாக பார்த்துருந்தீங்கன்னா ஒரு சிலவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வீடியோவிலே. சரி, இப்போ ஏந்திருக்காளா என்னன்னு தெரியல, போய் பார்க்கலாம். ஆனால் ஏதோ சவுண்டு கேட்கல, தூங்கிட்டு இருக்கா, நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. மதியத்துக்கு தான் என்ன பண்ணுவான்னு தெரியல, பார்ப்போம். மதியத்துக்கு இல்லைன்னா கடையில் தான் ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு சரி சாப்பிட சொல்லிட்டு போகணும். மாவு கரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து வந்து வெங்காயம் தக்காளிலாம் எடுத்து அங்கே ரெடியாக வச்சுருக்கேன். தோசை ஊற்றிட்டு தக்காளி சட்னி அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானு. பார்ப்போம் எவ்வளோ சீக்கிரம் அரைச்சி முடிக்க முடியுமோ முடிச்சுட்டு சாப்பாடு கொடுத்துட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
இது வேற ஒரு பக்கம் ஒழுங்காக எரியும், ஒரு பக்கம் ஒழுங்காக எரியாது. நானே டென்ஷன் ஆவேன். நிறைய ஏதாவது செய்ய, சப்போஸ் அவ கூட ஏதாவது இருந்து வேலை செய்ய, கொஞ்சம் இது பண்ண அது பண்ண சொல்லும் போதெல்லாம் டென்ஷன் ஆவேன். இந்த இது எங்கே இந்த கேஸ் என்ன ஒழுங்காக எரியுதா, எதுக்கு என்னை போட்டு சாவடிக்கிற இப்படிலாம் சொல்லியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி நம்ம தனியாக பண்ணும்போது தான் அதோட கஷ்டம் தெரியுது. எது எங்கே வச்சுருக்கான்னு தெரியல. என்ன டப்பா பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே கலராக இருக்குது. இதில் எது என்ன டப்பா என்னன்னே தெரியல. என்ன சர்க்கரை, இதான் என்ன. இதை ஸ்டார்ட் பண்ணலாமா? நான் கல் சூடாகல. தோசை கல் எண்ணெய் தீர்த்ததுக்காக ஒரு வெங்காயம் ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம் ஸ்மெல்லு சூப்பராக வருது இதில் ஹீட்டில் இது பண்ணி பண்ணும்போது. நிறைய இல்லாமல் வீடியோ எடுக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, தனியாக எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சு ரெடி பண்ணி ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே இப்படி உசுறு அப்படி போயிட்டு வருது. சூடாயிடுச்சா? ஓகே. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் உடம்பு முடியல யாருக்காவது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கீங்களா என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரொம்ப சிம்பிளாக தான் செய்கிறேன், அதனால் இது ஒன்றும் பெரிய மேட்ரு இல்லை. தோசை ஊற்றுறது எல்லாருக்குமே தெரியும், இருந்தாலும் கேட்குறேன், நீங்கள் ஏதாவது ஸ்பெஷல் டிஷ் ஏதாவது செஞ்சு கொடுத்துருக்கீங்களா என்னன்னு. நிறைய வந்து ஏஞ்சி பார்த்தானா கத்துவா. மாவு வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா கிச்சன் வந்து நிறைய வந்து எப்போவுமே சமைக்கும் போது என்ன பண்ணுவான்னா உடனே உடனே தொடச்சிக்கிட்டே இருப்பாள். ஏன் துடைக்கிற துடைக்கிற நான் கேட்பேன். கொஞ்சமாக வந்து எண்ணெய் இது பட்டால் கூட அவளுக்கு பிடிக்காது. அதனால் அடிக்கடி தொடச்சிட்டே இருப்பாள். இப்போ ஒரு தோசை ஊற்றுறேன்னா இங்கே ஏதாவது பட்டுருந்ததுன்னா அப்படியே துடைப்பா. நான் கூட திட்டிகிட்டே இருப்பேன் அடிக்கடி, ஏன் அந்த மாதிரி பண்ணுற, அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கடைசியாக க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாள். கேட்கவே மாட்டான். இப்போ நான் செஞ்சுருக்கேன்ல, எவ்வளோ டஸ்ட்டு, எவ்வளோ இது, எவ்வளோ இது பண்ணுறேன், மாவுலாம் எங்கெங்கே சிந்துதுன்னு ஏஞ்சி வந்து பார்த்தான்னு வச்சுக்கோங்க, பேயாட்டம் ஆடி விடுவா என்கிட்ட. தோசை வந்து கொஞ்சம் கல் தோசை மாதிரி வருது, நைஸாக வரமாட்டேங்குது. அதுக்குள்ளே தீஞ்சிச்சா? ஓகே, அப்படி இப்படின்னு ஒரு தோசை ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்குன்னா ஒரு 6-7 தோசைன்னா ஓகே, போதும், அதுவே போதும். அதுவே சாப்பிட மாட்டோம், பசிக்காது. டைமுக்கு கரெக்டாக சாப்பிட்டோன்னா பசி எடுக்கும். டைம் அந்த சாப்பிட்ற டைம் போயிடுச்சுன்னா அதிகம் யாருக்குமே, இப்போ நீங்களாக இருந்தாலுமே சாப்பிட்ற டைம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த டைமில் சாப்பிட்டோன்னா அதிகமாக சாப்பிட்லாம். அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா சுத்தமாக வந்து இப்போ நார்மலாக ஒரு 5 தோசை 6 தோசை சாப்பிட்றாங்கன்னா டைம் போயிடுச்சுன்னா ஒரு 3 தோசை 2 தோசை தான் சாப்பிடுவாங்க.
தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இப்போ வந்து தோசை சூப்பராக வருது. அதாவது அது போதுமான அளவுக்கு தண்ணி ஊற்றுனதால தான் சூப்பராக வருது. அந்த இது ஃபஸ்ட்டு தோசை வந்து தீட்டவே முடியல, கரண்டிலே இல்லாமல் ஓடிட்டே வருது. சரி வாங்க, அடுத்து சட்னி அரைக்கணும். அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாம். சட்னி அரைக்கிறதுக்கு தேவையான இது வெங்காயம் தக்காளிலாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை போய் எடுக்கிறதுக்குள்ளே இங்கே ஒரு தோசை தீஞ்சே போச்சு, லைட்டாக தீஞ்சிச்சு. சரி அதை நம்ம சாப்பிட்டுடலாம், நல்லா இருக்க தோசையும் நறுக்கிட்டு கொடுத்துடலாம். இது வேறு இந்த காஞ்ச மிளகாலாம் எங்கே வச்சுருக்காங்கன்னே தெரியல, சுற்றி சுற்றி தேட வேண்டியதாக இருக்குது. இந்த டப்பால தான் ஏதாவது இருக்கும். நம்ம எப்பவுமே கொஞ்சம் காரம் சேர்த்து சாப்பிட்ற ஆள். ஒரு 5 மிளகா போட்டுக்குமா, 5 6 போட்டுக்கலாம். நிறைய வந்து என்னென்னா எப்பவுமே வந்து எனக்கு வந்து இது வேணும் அது வேணும்லாம் கேட்கவே மாட்டான், அதே மாதிரி தோசை வந்து எனக்கு நைஸாக தான் வேணும், எனக்கு இப்படி வேணும், முருகலாக வேணும் இப்படிலாம் கேட்க மாட்டான். நம்ம எது எடுத்துன்னு போய் கொடுக்குறோமோ சாப்பிட்டு படுத்துருவான் சும்மா. அந்த ஒரு விஷயத்தில் நிறைய பாராட்டலாம். மற்றபடி ஒரு சில விஷயத்தில் சண்டை போடுவாங்க, அது எனக்கு பிடிக்காது. எப்பயுமே நொய் நொய் நொயின்னுவான் அந்த கிச்சனில். இப்போ தூங்குறதால சைலண்டாக இருக்குது இந்த இடம். இல்லைன்னா ஏதாவது ஒன்று நொய் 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 நொயின்னு பேசிகிட்டே இருப்பான். வெங்காயம் தக்காளி காஞ்ச மிளகா. அவளுக்கும் வந்து கார சட்னி வந்து ரொம்ப பிடிக்கும் அவளுக்கும். சரி, பூண்டு ஒரு 6-7 பல்லு இது சேர்த்துக்கலாம். ஒரே நேரத்தில் வந்து ரெண்டு வேலையும் செய்யறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஹரி அப்படி தான் அதை செய்கிறான்னு தெரியல. அவன் என்ன பண்ணுவான்னா, ஒரு பக்கம் வந்து இது, ஒரு பக்கம் சாப்பாடு, ஒரு பக்கம் குழம்பு, அப்புறம் ஒரு பக்கம் என்ன பண்ணுவான்னா பொரியலுக்கு ரெடி பண்ணிகிட்டே இருப்பான். நமக்கு அந்த மாதிரி ஒரே நேரத்தில் இந்த மைண்டெலாம் வரவே மாட்டேங்குது. ஒரு வேலை செய்கிறேன்னா அதை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை செய்வோம். ஆனால் அவள் அப்படி இருக்க மாட்டான். இதில் பாதி செய்கிறா, இதில் பாதி செய்கிறா, அப்புறம் ரெண்டுத்தையும் முடிச்சு தூக்கி ஓரம் போட்டுறா, அப்புறம் ஒரு பொரியல் எடுத்து பண்ணுறா, முடிச்சிட்டு இருந்தா நீ போகிறதுக்குள்ளே ஏதோ ஒன்று செஞ்சுட்டான் அப்படின்னு கொடுத்துட்றா. தோசை ஊற்றி முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சட்னி அரைக்க போகலாம் வாங்க. ஒரே ஆளாக வீடியோ எடுத்து எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது. ஏன்னா ஒரு ஒரு தடவையும் ஆங்கிலம் மாற்றி மாற்றி வச்சுக்கின்னு, லைட்டை தூக்கி இங்கே வச்சுக்கின்னு, லைட்டை தூக்கி அங்கே வச்சுக்கின்னு இப்படியே வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மேடம் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, இன்னும் ஏந்திருக்கல. நான் கூட அங்கே ஏதோ உருட்டிட்டு இருக்க சவுண்டு கேட்டு ஏந்துருவான்னு நினச்சேன். இன்னும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் தூங்கிட்டு இருக்கா. இவ ஏந்து அதுக்கப்புறம் நான் வந்து இவளை சாப்பிட வச்சுட்டு வேலைக்கு போகணும். வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி எடுத்துட்டு நான் எடுத்தாச்சு. சட்னி அரைச்சிட்டு நிறைய சாப்பிட கூப்பிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். 2 பேருக்கு தான், அதனால் இதுவே போதும்னு நான் எடுத்துக்கிட்டேன். வதக்கிட்டு அதுக்கப்புறம் சட்னி அரைக்கணும். இந்த சட்னி அரைக்கிற வேலையும் கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. கட் பண்ணிவிட்டு அப்புறம் வதக்கின்னு அப்புறம் சட்னி அரைச்சிக்கின்னு அதை தாளிச்சிக்கின்னு இவ்வளோ வேலை இருக்குது. அவர்கிட்ட சொன்னான்னு வச்சுக்கிங்க கத்துவா. நான் தான் கத்தினாலும் சரி, ஆனால் இன்னமும் ஏந்திருக்காம இருக்கிறா. போயிட்டு மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து சட்னி வந்து அரைச்சி எடுத்துக்கணும். தாளிச்சிட்டு நிறைய சாப்பிட கொடுத்துடலாம். லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா அயர்ந்து தூங்கின்னு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நானும் அவளை எழுப்பவே இல்லை. சரி நல்லா தூங்கிட்டு இருக்காளே, அவளை எழுப்ப வேணாம் அப்படின்னு விட்டுட்டேன். இப்போ போயிட்டு எழுப்பலாம். நீங்களும் வந்து இதே மாதிரி வீட்டில் முடியாதப்ப ஏதாவது சமைச்சு கொடுத்துருக்கீங்களா என்னன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அதாவது வந்து நீங்கள் சமைச்சு கொடுக்கும்போது என்ன டிஷ் வந்து சமைச்சு கொடுத்துருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் வந்து தோசை வித் கார சட்னி இந்த காம்பினேஷன் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காம நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க நரிக்கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். பாருங்கள் மேடம் இன்னும் தூங்கிட்டே தான் இருக்காங்க, ஏந்திருக்கவே இல்லை. ஓய் நரி, ஓய் உன் ஃபோனு வேறு அடிக்குது, ஏந்திரி சாப்பிட்டு படுந்தா. ஏந்திரு, எம்மா நேரம் போத்தின்னு தூங்குவ.
உடம்பு முடியல, அதான் பத்துங்க.
ஏந்திரு, ஏந்து போய் மூஞ்சி கைகள் கழுவிட்டு பல்லு விளக்கிட்டு வா.
கடையில் வந்தேன்.
கடையில் வாங்கிட்டு வந்தானா? அம்மா நேரம் ஒரு மனுஷன் நின்று செஞ்சால் கடையில் வாங்கிட்டு வந்தானா? ஏந்திரு, மூஞ்செல்லாம் கழுவிட்டு வந்து சாப்பிட உக்காந்துட்ட போல.
நல்லா சட்னி தோசை சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கா? உனக்கு பிடிக்குமே தான் கார சட்னி அரைச்சேன், இல்லைன்னா அப்படியே தான் விட்டுட்டு கடையில் போய் தூள் வாங்கிட்டு வந்துடலான்னு தான் பார்த்தேன்.
எனக்கு பிடிக்கும். எனக்கு கார
சரி ஓகே டைம் தான் இருக்குதே அரைச்சிடலான்ட்டு அரைச்சிட்டேன்.
இல்லை, எனக்கு கார சட்னி ரொம்ப பிடிக்கும். அது தெரிஞ்சு பரவாயில்ல, கார சட்னிலாம் அரைச்சிக்கிறாங்க பாரதி. ஆனால் என்ன ஒன்று பார்த்தீங்கன்னா, எனக்கு சாப்பிட்றதுக்குலாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டா. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி தோல் கூட இன்னும் எடுக்காம கிடக்குது.
அது வெங்காயம் தக்காளி அரைச்சுனா ஃபேன் ஓடுறதால எல்லா இடமும் குப்பை ஆயிடுச்சு.
குப்பையாக போட்டு வச்சிருக்கான். எஸ்,
அது அப்புறமா வாரிக்கலாம். நீ சாப்பிடு, நான் போயிட்டு நீ சாப்பிட்டுட்டு நான் போய் மாத்திரை வாங்கிட்டு வரேன்.
எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டான். ஆனால் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இன்னும் எதுவுமே வேடாமல் இருக்குது.
மதியத்துக்கு எதுவும் செய்யலை. நான் போகும்போது கடையில் ஏதாவது வாங்கிட்டு வந்து வச்சுட்டு போகிறேன்.
சரி,
சாப்பிட்டு போடு, நான் மாத்திரை போட்டு. ம்
ரெண்டுமே நல்லா இருக்கு. பரவாயில்ல பாரதி, எனக்காக நான் படுத்திருந்தாலும் என் கூட படுத்துருந்தா இருப்பான்னு நினச்சேன். நல்லா தூங்கிட்டு இருக்கிறேன். எனக்கு உடம்பு முடியல, நைட்டுல தூங்கலை சரியா, உடம்பு முடியாததுனால நைட்டு தூக்கம் வரல. நல்லா காலையில் நல்லா தூங்கிட்டு இருக்கிறேன். பார்த்தா அந்த டைமில் பாரதி தோசை ஊற்றி எனக்கு பிடிச்ச கார சட்னி எடுத்துகிட்டு வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தது எனக்கே பெரிய ஆச்சரியமாக இருக்குது சொல்ல போனால். ஏன்னா நான் செய்ய சொன்னால் கூட செய்ய மாட்டேன், என்கிட்ட கத்துவான். இன்னைக்கு நான் இல்லாமே வந்து செஞ்சுருக்கான், அது பெரிய விஷயம்தான் அது.
பெரிய விஷயம் தானே. சரி மாத்திரை போட்டு ரெஸ்ட் எடுக்கிறியா?
ஆமாம். ஆ,
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
அதுவும் இல்லாமல் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா அவரே எடுத்திருக்காரு போல.
ஒரே ஆளே எடுக்கிறது இது வேறு கடுப்பு.
இதெல்லாம் எப்படி எடுத்தானே தெரியல. நானுமே வீடியோல தான் பார்க்கணும் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்றது.
பாரு பாரு, ஸ்டாண்டை வச்சு வச்சு திருப்பி திருப்பி எடுத்துருக்க எல்லாத்தையும்.
பரவாயில்ல. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கஷ்டம் ஒரு ஆளாக வீடியோ எடுத்துக்கிட்டு சமையல் செஞ்சுக்கிட்டு அது எப்படி பண்ணான்னு தெரியல. என்ன வருது, எப்படி பண்ண?
அதான் ஸ்டாண்டு நிற்கிது.
அதான் ஸ்டாண்டெல்லாம் வச்சு வச்சிருக்கான். அதை பார்த்தா நானே கேட்டேன். ஏதோ அவனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு செஞ்சு எடுத்து வந்து கொடுத்துருக்கான்.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது.
சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.